வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் அறிஞர் மு. வரதராசனார் அவர்கள் தனது அறமும் அரசியலும் நூலில் முன்மொழிகிற ஒரு சமூக தீர்வை குறித்து சிந்தித்து பார்க்க இருக்கிறோம். மிக அருமையாக மூவா அவர்கள் சிந்தித்திருப்பதை இன்றும் நாம் வியப்போடு கவனிக்கிறோம். உயர்ந்த தளத்திற்குரியவர்கள் அல்லது மேல்நிலையில் இருப்பவர்களை மூவா அவர்கள் நான்கு பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறார். ஒன்று பொருட்செல்வம் உடையவர்கள், இரண்டு அறிவு செல்வம் உடையவர்கள், மூன்று ஒழுக்கச் செல்வம் உடையவர்கள், நான்கு உடல் நலச் செல்வம் உடையவர்கள். மூ அவர்கள் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், பொருட்செல்வம் உடையவர்கள் எப்போதும் இன்னொரு பொருட்செல்வம் உடையவர்களிடத்திலேயே பழகுகிறார்கள். தனது வீட்டிலேயே இருக்கிற மகள் பொருட்செல்வம் உடைய இன்னொருவர் வீட்டிலே இருக்கிற ஆண்மகனை காதலித்தால் உடனடியாக திருமணம் செய்து வைத்து விடுகிறார்கள். அங்கே மதம் சாதி என்பது கூட தடையாக இருப்பதில்லை. அதுபோலவே அறிவிற் சிறந்தவர்கள் அறிவிற் சிறந்தவர்களோடு மட்டுமே கலந்து பேசுகிறார்கள். ஒழுக்கம் உடையவர்கள் ஒழுக்கமுடையவர்களோடு இணைந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உடல் நலம் உடையவர்கள் விளையாட்டு துறையிலே இருப்பவர்கள் அந்த துறை சார்ந்தவர்களிடம் மட்டுமே இணைந்து பழகுகிறார்கள். ஆனால் மூவா அவர்கள் ஒன்றை முன்மொழிகிறார். இந்த மண்ணிலே வாழ்ந்துவிட்டு போன திருநாவுக்கரசரும் ராமானுசரும் புத்தரும் இயேசுவும் காந்தியும் நபிகள் நாயகமும் அசோகரும் டால்ஸ்டாயும் தங்களிடத்திலே இருந்த இந்த நான்கில் ஏதோ ஒரு செல்வம் தேவைப்படுபவர்களோடு இணைந்து பழகினார்கள் என்பது மூவா அவர்கள் முன்மொழிகிற தீர்வாகும். அதாவது அறிவு நலம் உடையவர்கள் அறிவு தேவைப்படுகிற அல்லது கல்வி தேவைப்படுகிற அந்த பகுதி மக்களோடு பழகி தங்களது அறிவை பகிர்ந்து கொண்டு அனைவரையும் அறிவு நலம் உடையவர்களாக மாற்ற வேண்டும். ஒழுக்க நலத்தை ஒழுக்க செல்வத்தை பெற்றிருக்கிறவர்கள் ஒழுக்கத்தில் குறைபாடு உடையவர்களோடு பழகி அதற்கான காரணங்களை கண்டறிந்து அவர்கள் நல்லொழுக்கத்தோடு பழகுவதற்கான சூழ்நிலையையும் வாழ்வியலையும் ஏற்படுத்தி தர வேண்டும். உடல் நலச் செல்வம் இருப்பவர்கள் தாங்கள் உடல் நலம் பெற்றிருப்பதற்கான அந்த அறிவை உடல் நலம் இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொண்டு சமூகத்திலே இருக்கிற அனைவரும் உடல் நலம் பெறுகிற சூழலை உருவாக்க வேண்டும். அதுபோலவே பொருள் வளம் பெற்ற செல்வந்தர்கள் பொருள் தேவைப்படுகிற ஏழைகளோடு பழகி அவர்களுக்கு தேவைப்படுகிற பொருளை பகிர்ந்து கொடுக்க வேண்டும். இது சமூகத்தில் அனைத்து நிலையிலும் அனைவரையும் சமப்படுத்தும், சமூகம் சிறந்து விளங்கும் என்று ஐயா அவர்கள் முன்மொழிந்திருக்கிற அந்த தீர்வை நமது நெஞ்சிலே நிறுத்துவோம். பொருட்செல்வம் உடையவர்கள் ஏழைகளோடு நெருங்கி பழகுவோம். அறிவு நலம் உடையவர்கள் அறிவில் குறைந்தவர்கள் அறிவு தேவைப்படுபவர்களோடு நெருங்கி பழகுவோம். ஒழுக்கத்தில் சிறந்தவர்கள் அந்த நல் ஒழுக்கப்படுத்தப்பட வேண்டியவர்களோடு பழகி நெறிப்படுத்துவோம். உடல் நலம் உடையவர்கள் நமது அறிவை பகிர்ந்து கொள்வோம். தொடர்ந்து சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.